My name is After on Music, and you're not gonna forget this day in your entire life. Are you with me? Eight, four, three, what's your hand?
Okay, last 3 days Holi celebration, IPL matches and film shooting அது இதுன்னு அப்படி இப்படின்னு ஓடி போயிடுச்சு. ஸோ அதனால் வீடியோவில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. It's like kind of balancing friends, family, food, exercise, prayer, personal and professional. Kind of difficult one, but I am extremely good at balancing. Like I am highly self trained. நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறதுனால நம்மளுடைய உள்ளூர் அரசியலில் பல நகைச்சுவை அரங்கேற்றங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அது எல்லாத்தையுமே அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே போயிடலாம். ஃபர்ஸ்ட், பாஜக பாமகவுடைய கூட்டணி. பாஜகவுடைய மிஸ்டர் அண்ணாமலை வாரிசு அரசியலை ஒழிப்போம்னு எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு பாமக வந்து கூட்டணி வச்சுக்கிட்டனால பாமகவுடைய ராமதாஸ் ஐயாவுடைய மருமகளும் அன்புமணி ராமதாஸ் ஐயாவுடைய மனைவியுமான சௌமியா அன்புமணி இப்போ களத்தில் இறங்குறாங்க நாடாளுமன்ற தேர்தலில். அவங்க ஒரு வாரிசு அரசியல் கிடையாது அப்படின்னு மிஸ்டர் அண்ணாமலை வந்து முட்டு கொடுக்குறாரு. எப்படி அவங்க சொல்றாங்கன்னா, சௌமியா அன்புமணி அவர்கள் நேரடியாக ஒன்றும் வாரிசு அரசியலாக வரல, அவங்க ஏற்கனவே பசுமை திட்டம் இயக்கம்ங்கிற ஒரு இதை வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க ஒன்று 25 வயசுலையோ 30 வயசுலையோ 40 வயசுலையோ 50 வயசுலையோலாம் வந்து அரசியலுக்குள்ளே வரல. அவங்க பாட்டி ஆயிட்ட பிறகு தான் வந்து அரசியலுக்குள்ளே வராங்க. அதனால் அது வாரிசு அரசியல் இல்லைன்னு ஒரு நுணுக்கமான பதிலை மிஸ்டர் அண்ணாமலை தராரு. அப்போ பாட்டி ஆயிட்ட பிறகு குடும்ப அரசியல்ல இருந்து வந்தால் அது வாரிசு அரசியல் இல்லையான்னு மிஸ்டர் அண்ணாமலை கிட்ட நெட்டிசன்கள் கேலியும் கிண்டலுமா கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. அடுத்து நாம மக்கள் நீதி மையத்துடைய மிஸ்டர் கமலஹாசன் கிட்ட வரோம். அவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஓட்டளியுங்கள் அப்படிங்கிற நேரத்தில் டிவியை போட்டு உடைச்சார். எதுக்காகனா திராவிட முன்னேற்ற கழகங்களுக்கு எதிராக. ஆனால் சமீபத்தில் அவர் திமுக கூட திராவிட கழகத்துக்கூடயே போய் கூட்டணி வச்சனால மக்கள் அனைவரும் அவர்கிட்ட வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு வந்து கேள்வியை எழுப்ப ஆரம்பித்தாங்க. அதுக்கும் அவர் ஒரு சூப்பரான பதில் வச்சிருக்கிறாரு. டிவி அந்த ரிமோட் வந்து, ஆனால் அதுக்கு தேவையான பவர் பேட்டரியை மக்கள் நீதி மய்யம் இழுக்க போதுங்கிறது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்மளை குழப்பி விட்டாரு. கமலஹாசன் பேச வந்தா ரகுவரன் வாய்ஸ் வருது.
சமீபத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பிரபலம் வந்து சொல்லியிருப்பாரு, மிஸ்டர் கமலஹாசன் ஒரு அறிவாளி கிடையாது, அறிவாளி போன்று நடித்து கொண்டிருப்பவர். அந்த மேட்ரு வந்து எனக்கெல்லாம் ஆல்ரெடி தெரியும். ஆனால் அதை இப்போ மக்கள் அனைவரும் உணர ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய அரசியல் வேட்புமனு தாக்கல் நகைச்சுவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் தொகுதியில் நம்மளுடைய முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஐயா வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறார். கூடவே கொஞ்ச நேரம் கழிச்சு வேற யார் யாரோ பெயரே தெரியாத கட்சிகள், சுயேட்சைகள் இப்படிலாம் வந்து ஒரு 4 ஓபிஎஸ் பீப்புள் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய ஓட்டு போட போகிற இடத்துல வந்து நமக்கு 4-5 ஓபிஎஸ் இருந்தால் அதில் எந்த ஓபிஎஸ் நம்மளுடைய ஓபிஎஸ் ஐயா அப்படின்னு தெரியாமல் இதெல்லாம் குழம்புமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நுணுக்கமான கிரிமினல் ஐடியாவை யாரும் ரூம் போட்டு யோசிச்சு ஓபிஎஸ் ஐயாவுக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. பாவம் நம்மளுடைய ஓபிஎஸ் ஐயா, அவரை கட்சியிலையும் சேர்த்துக்க மாட்டாங்க, சின்னமும் கொடுக்க மாட்டாங்க. அவர் நம்மளுடைய முன்னாள் முதல்வர், அவர் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்கப்பா, இப்படி பாடா படுத்தாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நடிகர் மன்சூர் அலிகான் அவருடைய கட்சி சார்பாக வேலூரில் பிரச்சாரங்கிற பேரில் லேகியம் வித்துட்டு இருக்கிறாரு. திருச்சியில் இந்தியா கூட்டணியில் இருக்கிற நம்மளுடைய உள்ளூர் டிஎம்கே கூட்டணியில் இருக்கிற மதிமுக சார்பாக மிஸ்டர் துரை வைகோவை வேட்பாளராக நிற்க வைக்கிறாங்க. ஆனா திருச்சினாவே KN Nehru ஐயா இருக்கிறாங்க, திருச்சி சிவா ஐயா இருக்கிறாங்க, மிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இப்படி பல பெருந்தலைவர்கள் டிஎம்கேலே இருக்கிறாங்க. இப்படி இவங்கெல்லாம் இருக்கும்போது மதிமுகவில இருந்து மிஸ்டர் துரை வைகோவை அங்க களத்துல இறக்குறது வந்து டிஎம்கேல இருக்கிற தொண்டர்களுக்கு உடன்பாடு இல்லை. இதனால அவங்களுடைய காட்டத்தை பயங்கரமா வேற வேற வகையில காட்டுறாங்க. சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் திரு துரை வைகோ அவர்களை மேடையில் நின்று பேசும்போது திமுக தொண்டர்கள் வந்து கேலியும் கிண்டலுமா அவரை ரொம்ப சங்கடத்துக்குள்ள ஆளாக்கியிருக்காங்க. பாவம் அவர் மிஸ்டர் துரை வைகோ அவர்களும் தேம்பி தேம்பி அங்கே அழுகிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு அனுதாபமும் ஏற்படுது. ஆனால் அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படின்னு கவுண்டமணி ஐயாவுடைய டயலாகும் மைண்டுக்கு வந்துட்டு போகுது. ரொம்ப காலமாகவே நம்ம தமிழ்நாட்டில் தேர்தல்னாவே டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான். ஆனால் இந்த தடவை பிஜேபியும் கொஞ்சம் மேலோங்கி வந்துட்டு இருக்கிறனால நம்மளுடைய டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் வந்து நம்மளுடைய பிஜேபியை சார்ந்த மாதிரியே மாறி மாறி வந்து திட்டிக்கிறாங்க. நம்மளுடைய இபிஎஸ் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, டிஎம்கேவும் ஸ்டாலினும் தான் பிஜேபியுடைய கள்ள கூட்டணி அப்படிங்கிறாரு. அதே சைடு அந்த பக்கம் இருந்து ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இபிஎஸும் ஏடிஎம்கேவும் தான் பிஜேபியுடைய கள்ள காதலி, இப்படி மாறி மாறி வந்து வசைப்பாடிட்டு இருக்கிறாங்க. இதை அவங்க ஒரு நுணுக்கமான டெக்னாலஜி கலந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டோ காமிச்சு வன்மத்தை மாறி மாறி கக்கிட்டு இருக்கிறாங்க. இபிஎஸ் ஐயா ஏடிஎம்கே சார்பாக நம்மளுடைய மோடி ஐயா கூட உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் ஐயாவும் இருக்கிற போட்டோவை காமிச்சு நீங்க தான்ப்பா பிஜேபியுடைய கள்ள காதலின்னு வசம் படுறாரு. அதோட அவர் நிறுத்தலை. நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் நம்மளுடைய சட்டமன்ற தேர்தலில் அப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறோன்ட்டு அந்த ஒரு செங்கலை கொண்டு வந்து அந்த இடத்துல ஓட்டு சேகரிப்பு பண்ணார். எப்பா நீ அப்போ தான் அந்த ஒரு செங்கலை காமிச்சு நீ ஓட்டு சேகரிச்சு, இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அதே செங்கலை தூக்கிட்டு வந்துட்ட, தயவு செஞ்சு உன் ஸ்கிரிப்டை மாற்றுப்பா அப்படின்னு வந்து நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலினை பார்த்து இபிஎஸ் ஐயா சொல்கிறார். உடனே நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் பதிலடியே என்ன சொல்கிறாருன்னா, நானாவது கல்லை தான் காட்டுறேன், நீ ஏன்னா மோடி ஐயா கிட்ட உன் பல்ல காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாடி ஷேமிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு வந்து விஜயதாரணி அம்மா அவர்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு நினச்சாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. பிக்கஸ்ட் பல்பு கொடுத்து விட்டாங்க. சரி, குஷ்பு அவர்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கும் கொடுக்கல. இதனால் அவங்க பிரச்சாரத்துக்கே வரமாட்டேன்னு மூட் அவுட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் ராதிகா அம்மா அவர்களுக்கு சீட்டு கிடைச்சது. குஷ்பு அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சலை உண்டாக்கி இருக்கு. அதனால் அவங்க பிரச்சாரத்துக்கே வரமாட்டேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் விஜயதாரணி அம்மா வந்து இதுக்கு நான் பேசாமல் காங்கிரஸ்ல இருந்திருக்கலாமே, சட்டமன்ற உறுப்பினராவது இருந்திருப்பேன்ட்டு அவங்க மனவேதனையில இருக்கிறாங்க. அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிற தேமுதிகவுடைய நம்மளுடைய அந்நியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நம்மளுடைய விஜயகாந்த் ஐயாவுடைய டயலாகோட பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. துளசி மனம் மாறினாலும் மாறலாம், ஆனால் இந்த தவசி வாக்கு மாற மாட்டான். அதே மாதிரி அதிமுக கூட இருக்கிற எங்களுடைய நட்பு கூட்டணி வருகிற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தொடரும்னு சபதத்து மூலமா பிரச்சாரத்தை கண்டினியூ பண்றாங்க. வேட்புமனு தாக்குதல் செய்யும் போது ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, கடன் தொகை எவ்வளவுன்னு சொல்லணும். மோஸ்ட்லி யாருமே வந்து 1 கோடியை தாண்ட மாட்டாங்க. அந்த 1 கோடி தான் எங்களுடைய அசையும் சொத்து, ஆனால் வந்து கடன் வந்து 2 கோடி 3 கோடி இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அது எதையுமே நம்மளால நம்ப முடியாது. ஆனால் இவங்க எல்லாருக்கிட்டையும் இருந்து வேறுபட்டு நம்மளுடைய அதிமுகவுடைய ஈரோடு வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார், மிஸ்டர் அசோக்குமார் தன்னுடைய சொத்து மதிப்பு 653 கோடின்னு வெளிப்படையா சொன்னது மக்கள் எல்லாரையுமே பிரமிப்பில் ஆழ்த்தி இருக்கு. சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனிமொழி அம்மா அவர்களுக்காக ஓட்டு சேகரிக்க வந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வெள்ள நிவாரண நிதி சம்பந்தமாக நான் போன்ல பேசும்போது மோடி ஐயா என்ன சொன்னாங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அம்மா அங்க வந்து உங்களை பார்வையிட்டு எவ்வளவு நிதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் தருவோம்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் 5 பைசா கொடுக்கல. கடைசியா மோடி ஐயா என்கிட்டயே போய் பேசியிருக்கிறாருன்னு அவர் பேசியது நம்மளுடைய காக்கா முட்டை படத்துல யோகி பாபு சொல்லுவாரு, ஏய் எனக்கே நீ விபூதி அடிக்க பார்த்தல, அந்த கணக்கா இருக்கு. விருதுநகர் மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியில வேட்புமனு தாக்கல் செய்ய போன நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மிஸ்டர் கௌஷிக் அவர்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியாதுன்னு சொன்னது அங்க இருந்த எல்லாருக்குமே ஒரு நகைப்பை கொண்டு வந்திருக்கு. ஏப்பா நீங்கள் உங்கள் கட்சி பேரே வந்து நாம் தமிழர், தமிழ் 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 தேசியம் தமிழ் தேசியம் அது இதுன்னு வந்து இனத்தின் மூலமாக மொழியின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியாக பார்த்தா கட்சி வேட்பாளருக்கு தமிழே தெரியல அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி மிஸ்டர் சீமான் ஐயா அவர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கு, சிந்திங்க. நேற்று யுனைடெட் ஸ்டேட்ஸில் மேரிலாண்ட் மாநிலத்தில் இருக்கிற பால்டிமோர் சிட்டியில் இருக்கிற Francis Scott Key bridge Dali container ship மோதி டோட்டலாக சேதமடைஞ்சிச்சு. பெட்டர்ஸே டோட்டலாக அழிஞ்சே போயிடுச்சு. அதை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது அமெரிக்க நேரப்படி நைட்டு ஒரு 1:30 மணி போல் பால்டிமோர் போர்ட்டில் இருந்து சிங்கப்பூரியன் ஷிப் நேம்டு வந்து என்னென்னா டேலி ஷிப், அது வந்து எல்லா சரக்கையும் ஏற்றிக்கிட்டு நேராக கொலம்போ ஸ்ரீலங்காவை நோக்கி புறப்படுது. புறப்பட்ட ஒரு அரை மணி நேரத்திலே வந்து ஷிப்பில் வந்து பவர்லெஸ் ஆகுது. அது எல்லாமே சிசிடிவியில் நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. நல்லா லைட் வெளிச்சத்தோடு வருது அந்த ஷிப்பு. திடீர்னு டப்புன்னு இருட்டாயிருது.
போனது உடனே கொஞ்ச நேரத்தில் திரும்ப பவர் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. வர அதே நேரத்தில் மேலேருந்து கருப்புகளை புகை வந்து பயங்கரமாக ஷிப்பிலேருந்து வருது. கொஞ்ச நேரத்தில் ஷிப்பு நேராக போய் பிரிட்ஜை மோதி, பிரிட்ஜு மோதின உடனே 1977 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரியாக கட்டினாங்களா என்னன்னு தெரியல. ஒரு இடத்துல இப்படி மோதிச்சு ஃபுல் பிரிட்ஜுமே அப்படியே இப்படி ஏதோ அப்பளம் மாதிரி மட்டிச்சு அப்படியே டோட்டலாக தண்ணிக்குள்ளே போய். அப்போ பிரிட்ஜில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்த எல்லா வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து நல்ல வேளை நைட்டு 1:30 மணிக்கு மோதிச்சு. அதனால் வந்து வெஹிக்கிளுடைய இது டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு அந்த இடத்துல. இதே பகல் டைமில் மோதி இருந்தால் அந்த இடத்துல பயங்கர க்ரௌடு இருந்திருக்கும், நிறைய பாதிப்பு ஏற்பட்டுரும். ஸோ அந்த எல்லாமே வந்து உள்ளே விழுந்துருச்சு. வெஹிக்கிள்ஸு பீப்புள் எல்லாமே வந்து உள்ளே விழுந்துட்டாங்க. இது வரைக்கும் 6 பேர் இறந்துருக்காங்கன்றாங்க. சரி, ஓகே, அது வந்து மன வருத்தத்துக்குரிய இதாக இருக்குது. அந்த ஷிப்பில் வேலை பார்த்த 22 பேருமே இந்தியர்கள். நம்மளுடைய அமெரிக்க பிரசிடென்ட் ஜோ பிடன் அந்த 22 இந்தியர்களுக்கும் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. எதுக்காகனா, அந்த பவர் லாஸ் ஷிப்பில் ஏற்பட்ட உடனே அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் ஷிப்பில் ஏதோ கோளாறு ஏற்பட்டுச்சு, இன்ஜின் வேலை செய்யலை, ப்ரொப்பலர் சரியாக சுற்றலை, அதனால் வந்து ஏதோ நடக்க போகுது, நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பவரும் வந்திருக்கு, புகையும் வெளியில் வந்திருக்கு, கரும்புகையும் இன்ஜின் கோளாறால் ப்ரொப்பலரும் வந்து சரியாக சுத்தாதனால அது வேகமாக ஓடி போய் வந்து மோதி போச்சு, இதெல்லாம் டேமேஜ். ஆனால் அவங்க கொடுத்த அந்த முன்னெச்சரிக்கையால் பல உயிர் சேதம் வந்து தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு வந்து ஜோய் பிடன் வந்து நம்மளுடைய 22 இந்தியர்களையும் பாராட்டியிருக்கிறாரு. வாழ்த்துக்கள். ஒரு துக்கத்துலேயும் ஒரு நல்ல செய்தி, நம்ம மக்கள் அங்கே சரியாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. I think கூடிய விரைவில் வந்து அந்த சேதத்திலேருந்து மீண்டு வந்துருவாங்க கண்டிப்பாக. பங்குச்சந்தை நிலவரம். தொடர்ந்து 3 வர்த்தக நாட்களாக ஏற்றம் கண்டு வந்த சந்தைகள் நேற்று இறக்கத்தில் முடிவடைந்தன. சென்செக்ஸ் 0.5% நிப்டி 0.64% சரிவை கண்டன. ஏற்றம் கண்ட பங்குகள் Bajaj Finance, Hindalco, Britannia, Adani Ports, Larsen இவங்கெல்லாம் ஏற்றம் கண்ட பங்குகள். இறக்கம் கண்ட பங்குகள் Power Grid Corporation, Eicher Motors, Bharti Airtel, Wipro, Kotak Mahindra இவங்கெல்லாம் இறக்கம் கொண்ட பங்குகள். இதெல்லாம் எதுவுமே எனக்கு சத்தியமாக புரியலைங்க. கண்டிப்பாக இதுக்காக டெய்லி நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் தான் முதல்ல நான் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். லொல்லு சபா புகழ் நடிகர் சேஷு சமீபத்தில் கூட வடுகப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற படத்தில் நல்லா நகைச்சுவை பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து மாரடைப்பு மற்றும் அதர் உடல்நலக் குறைவு காரணமாக தவறிட்டார் இன்னைக்கு. அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக நம்மளுடைய ஆந்திரா அல்லு அர்ஜுன் இருக்கார்ல, அவருக்கு துபாய் மியூசியமில் வந்து சிலை வைக்கிறாங்களாம். சிறப்பு. நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னட நடிகை சோனு கவுடா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 8 வயது சிறுமியை வந்து தத்தெடுத்திருக்கிறாங்க. நல்ல விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம்தான். ஆனால் அவங்க எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு விளம்பரத்துக்காக அதை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கிட்ட போய் வீம்புக்குனே வந்து அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு வந்து ஸ்கூலுக்கும் அனுப்பாமல் வீட்டில் அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இந்த பிள்ளையை நான் வந்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்துக்காக பண்ணி அதை இன்ஸ்டாவிலையும் அதுலேயும் போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க.
இதை கண்டறிஞ்ச மனிதநேய மையமாக இல்லாட்டி வந்து குழந்தைகள் சார்பாக இருக்கிற மற்ற பெற்றோர்களாக யாருன்னு தெரியல, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சோனு கவுடாங்கிற அந்த நடிகையை வந்து கூட்டு போய் விசாரித்து கடைசியாக அவங்களுக்கு வந்து 14 நாட்கள் சிறை தண்டனை கொடுத்து சிறையில் அடைச்சிட்டாங்க. சட்டம் தன் கடமையை செய்கிறது. இந்த மாதிரி விளம்பர பிரியெல்லாம் வந்து இப்படி தான் பண்ணணும். Coming to Hollywood news, the curse of Ellen DeGeneres selfie. 10 வருடங்களுக்கு முன்பு, decade earlier, 2014 Academy Awards ஆஸ்காரில் வந்து Ellen Degeneres வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அப்போ தான் வந்து இந்த செல்ஃபி மோகம் வந்து பரவ ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் அந்த செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அந்த செல்ஃபியில் இருந்த எல்லாருக்கும் ஒரு கர்ஸ், அதாவது சாபம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து இன்டர்நெட்டில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி என்னன்னு பார்க்கலாம். The curse of Ellen DeGeneres selfie. அதில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா மெரில் ஸ்ட்ரிப் இருக்கிறாங்க, பிராட் பிட் இருக்கிறாரு, பிராட்லி கூப்பர் இருக்காங்க, ஏஞ்சலினா ஜோலி இருக்கிறாங்க, Ellen Degeneres, அப்புறமா இன்னும் சேனிங் டாட்டம் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பிராஞ்சலினா, அதாவது வந்து Brad Pitt plus Angelina Jolie, அந்த கப்புள் வந்து பயங்கரமான ஸ்டார் பவர் கப்புளாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 6 குழந்தைகள் அதெல்லாம் இருந்தாங்க. ஆனால் இந்த செல்ஃபிக்கு அப்புறமா அவங்களுக்கு உண்மையாலுமே வாழ்க்கையில் 2 பேருக்கும் வந்து மனக்கசப்பு, அதனால் அவங்க பிரிஞ்சாங்க. ஆனால் இந்த செல்ஃபினால தான் அவங்க வந்து ஸ்ப்ளிட் ஆகி டிவோர்ஸ் அப்ளை பண்ணி எல்லாம் பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, பிராட் பிட் வந்து ஒரு ஆல்கஹாலிக். அவர் குடிச்சிட்டு பயங்கரமாக சேட்டை பண்ணுற ஆள், தினமும் குடிக்கிற ஆள் அவர். அந்த சைடில் ஏஞ்சலினா ஜோலி வந்து போகிற இடங்கள்லாம் வந்து குழந்தைங்களை தத்தெடுத்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே ஆசிரமம் மாதிரி நடத்திட்டு இருந்தா, இவனுக்கு இந்த பக்கம் வந்து போதையில் என்ன ஏறி கத்திட்டு இருந்தான் என்னன்னு தெரியல. அதுதான் வந்து அவங்களுக்குள்ள பல மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணி இப்போ வரைக்கும் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. என்னுடைய அது என்ன திராட்சை தோட்டத்தை எல்லாத்தையும் இவ பாட்டுக்கு அவங்ககிட்ட பெர்மிஷன் இல்லாமல் வித்துட்டா அப்படி இப்படின்னா கேஸை போட்டு பிராட் பிட் இப்போ தான் ஜெயிச்சாப்புல எல்லாத்தையும். ஸோ அது வந்து பிராட் பிட் பிராஞ்சலினாவுடைய கர்ஸ் அது இந்த செல்ஃபி மூலமாக. அடுத்த கர்ஸ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்ஃபி எடுத்தாங்களே Ellen Degeneres, அதாவது அகாடமி அவார்டை ஹோஸ்ட் பண்ணாங்களே, அவங்களுக்கே எப்படி வந்திருக்குன்னா, அவங்க 19 இயர்ஸாக டெய்லி ஷோ மார்னிங் ஷோ வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் 2022 ஜூலையோட அந்த ஷோவே வந்து முடக்கினாங்க. எதுக்காகனா வந்து டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சர், அதாவது வந்து டாமினேட்டிங் அதர்ஸ், அதாவது வந்து நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு வந்து Ellen Degeneres வந்து ஓவராக பண்ணியிருந்திருக்காங்க போலது. அதனால் அந்த ஷோவையே இழுத்து மூடிட்டாங்க. மூணாவது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேனிங் டேட்டம். அவர் வந்து ஜென்னா டேவன் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தார். அவங்கக்கிட்ட வந்து அவர் டிவோர்ஸ் வாங்கி வந்துட்டார். வந்தாலும் வந்து அவர் சும்மா கிடையாது. போன வருஷத்துல வந்து ஜோயி கிராவிட்ஸை வந்து டேட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. வாழ்த்துக்கள் சேனிங் டேட்டம். கெவின் ஸ்பேசி அவருடைய கோர்ஸ்லாம் வந்து பயங்கரமானது. நல்லா தான் ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ்லாம் நடிச்சிட்டு இருந்தார். அந்த Academy Award winner, American Beauty, அது இதுன்னு யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ் இந்த மாதிரி அவர் வந்து ஒரு one among the greatest actors of all டைமில் இருக்கிறவர். அவர் மேலே ஒரு அலகேஷன் தான் அது வந்து இவர் வந்து கொஞ்சம் செக்ஸுவல் மிஸ்கண்டக்ட் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு அவர் மேலே கேஸை போட்டு அவருடைய வாழ்க்கையவே வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டானுங்க. ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ்லேருந்து தூக்குனானுங்க. ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து இவர் மேலே வந்து $30 மில்லியன் நீங்கள் வந்து எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்லாம் கேஸை போட்டாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் சமீபத்தில் தான் கெவின் ஸ்பேசி வந்து நான் ஒரு நிரபராதின்னு கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணிட்டாரு. கெவின் ஸ்பேசிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். மெரில் ஸ்ட்ரீப் அவங்க தான் ஆஸ்கார்லேயே இது வரைக்கும் அதிக முறை நாமினேட் ஆனவங்க. அவங்க வந்து பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப் எல்லாத்துலேயுமே வந்து பர்ஃபெக்டாக தான் போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாகவும் இருந்தாங்க. 45 வருட காலமாக வந்து திருமணத்தில் வந்து அவங்க பர்ஃபெக்டாக போயிட்டு இருந்தவங்க திடீர்னு அந்த 45 வருஷ திருமண வாழ்க்கையை அந்த கணவரை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் one among the causes of the selfie, Ellen DeGeneres selfie. அந்த செல்ஃபியில் நம்மளுடைய ஜூலியா ராபர்ட்ஸும் இருப்பாங்க. Notting Hill, Pretty Woman, Erin Brockovich இந்த மாதிரி பல ஹிட் மூவிஸை கொடுத்தவங்க இந்த செல்ஃபிக்கு அப்புறமா ஒரு படம் கூட ஹிட் மூவி அவங்க கொடுக்கலையாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சாபம் இந்த செல்ஃபி மூலமாக அவங்களுக்கு வந்துருச்சுன்னு விமர்சனம் வைக்கிறாங்க. பிராட்லி கூப்பர் உங்கள் எல்லாருக்கும் அவரை வந்து ஹேங் ஓவர் மூலமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது இல்லாமல் அவர் வந்து ஒரு multi tasking multi talented person, நல்ல டைரக்டர், நல்ல ஆக்டர், பல டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இருக்கும். இது வரைக்கும் அதாவது அந்த செல்ஃபிக்கு அப்புறமாவே வந்து அவர் 12 நாமினேஷன் வந்து ஆஸ்காரில் வந்து ஆகியிருக்கிறார் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில், ஆஸ் அ ப்ரொடியூசராக, ஆஸ் அன் ஆக்டராக இந்த மாதிரிலாம். ஆனால் ஒரு முறை கூட அவர் வின் பண்ணலை. அதுவும் ஒரு கர்ஸ், சாபம்ங்கிறாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோவில் அந்த செல்ஃபியில் இருக்கிற எல்லார் மேலேயும் கர்சஸ், சாபங்கள் அப்படின்னு விமர்சனங்கள் வந்தாலும் அதே ஃபோட்டோவில் இருக்கிற லுபிட்டோ யாங்களோ அண்ட் ஜெனிஃபர் லாரன்ஸுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படலை. அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நல்ல வழியில தான் போயிட்டுருக்குறாங்க. இதனால் த டீஜெனரஸ் செல்ஃபியுடைய விமர்சனங்கள் எல்லாமே பொய்யாயிடுது. This is all just a myth. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த கனவுகளே, இந்த பாடலை விராட் கோலி பாடினா எப்படி இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர்கிட்ட மீடியா பீப்புள் கேட்டிருந்தாங்க, ஐபிஎலுக்கு முன்னாடி 2 மாதம் வந்து வெளிநாடு போயிருந்தீங்களே அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டதுக்கு அவருடைய பதில்கள் வந்து இப்போ நான் பாடின பாடல் அந்த மாதிரி தான் ஆன்சராக இருந்திருக்கு. அதாவது நாங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு என்னுடைய 2 குழந்தைகள் மனைவியோடு போயிருந்தோம், அங்கே நாங்கள்லாம் யாருன்னே அவங்களுக்கு தெரியல, அதனால் நாங்கள் வந்து பசுமை நிறைந்த நினைவுகளாக ரொம்ப சுதந்திரமாக இருந்தோம், பாடி திறந்த கனவுகளாக இருந்தோம் அப்படி இப்படின்னு வந்து ஆன்சர் பண்ணியிருக்காப்புல. ஏன்னா நம்மளுடைய விராட் கோலி ஐபிஎலுக்கு வந்து பேக் டு ஃபார்ம் வந்து ஒரு மேட்ச் 77 அடித்து ஜெயிச்சு கொடுத்தாப்புல. நேற்று வந்து நம்மளுடைய சிஎஸ்கேல வந்து சிவம் துபே பயங்கரமாக அடித்து நம்ம சிஎஸ்கே ஈஸியாக ஜெயிச்சு கொடுத்தாப்புல. வாழ்த்துக்கள். ஐபிஎல் சூதாட்டம், ஐபிஎல் மேட்சஸ் ஏதோ நேற்று சிஎஸ்கே ஜெயிச்சாங்க அது இது நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் பெட்டிங் சூதாட்டம்ங்கிறது வந்து ரொம்ப கொடூரமாக ரொம்ப ரொம்ப மோசமாக ஒரு அடிக்ஷன் மாதிரி போயிட்டுருக்கு இப்போலாம். ரொம்ப ரொம்ப பேடாக போயிட்டு.
நேற்று பெங்களூரில் போன ஐபிஎல்ல கடந்த 3 ஐபிஎல்ல வந்து சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெங்களூர்காரர் 1.5 கோடிக்கு மேலே வந்து கடனை வாங்கி இழந்துக்கிட்டே இருந்திருக்கிறார். அதில் பாதி கடனை அடைச்சிருக்காரு, மீதி பாதி கடனை வந்து கொடுக்காதனால அவர் வீட்டுக்கு வந்து அவங்க மனைவியை வந்து தினம் தினம் வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க. யார் கடன் கொடுத்தவங்க. இந்த சினிமாலெல்லாம் கூட இந்த மாதிரி காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு கட்டத்தில் நிம்மதியையும் பொறுமையையும் இழந்த அந்த மனைவி, அவங்க பேர் வந்து ரஞ்சிதான்னு போட்டிருக்காங்க, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த சூதாட்டம் பெட்டிங் வேணாமே, ஏன்னா இது ஒரு பயங்கரமான அடிக்ஷனாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதனால் உயிர் பாதிப்பே வருதுங்கிறனால அந்த சூதாட்டத்தெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாமே. இதெல்லாம் நம்ம சொல்லி யாரும் திருந்த போகிறதில்ல, இது அவங்கவுங்களாவே வந்து செல்ஃப் ரியலைஸ் பண்ணி திருந்தினாதான் உண்டு. சரி, அதெல்லாம் இருந்தாலும் இப்போ நம்மளுடைய கால்பந்து உலகக்கோப்பை 2026 உலகக்கோப்பை கால்பந்து போட்டி அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா இங்கே தான் நடக்க போகுது. அதுக்குரிய குவாலிஃபிகேஷன் மேட்சஸ் வந்து எல்லா காண்டினென்ட்லையுமே நடந்துட்டுருக்கு. நம்மளுடைய ஏசியா காண்டினென்ட்டில் இரண்டாவது சுற்றுக்குரிய குவாலிஃபிகேஷன், அதாவது அது நம்மளுடைய அந்த குரூப்பில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Qatar, Kuwait, Afghanistan, India. So நேற்று நம்மளுடைய மேட்ச் அந்த இரண்டாவது சுற்றில் இருக்கிறதுல நாம் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அகென்ஸ்டாக வந்து விளாட ஆரம்பித்தோம். நாம் அதாவது வந்து 117வது இடத்துல இருக்கிறோம் வேர்ல்டு ரேங்கில். ஆப்கானிஸ்தான் நமக்கும் ரொம்ப கீழே தான் இருக்கிறாங்க, 158வது இடத்துல. ஆனால் ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு போகிற இடத்துல துரதிருஷ்டவசமாக அவங்கக்கிட்ட நாம் 2-1ன்னு தோற்று போயிட்டோம். Very very sad part. இதனால் மூன்றாவது சுற்று தேர்வு அந்த இதுக்கு நம்ம போவோமா என்னமாங்கிறது வந்து இன்னும் டவுட்டாக இருக்குது. ஏன்னா அது டிபெண்ட்ஸ் ஆன் கத்தார் வர்சஸ் அந்த குவைத் அணிக்குரிய மேட்ச் இன்னொன்று இருக்குது. அதில் வந்து கத்தார் ஜெயிச்சிட்டானா நம்ம கத்தாரோடு சேர்ந்து போயிடலாம். அப்படி குவைத் ஜெயிச்சிட்டானா குவைத்தும் கத்தாரும் அங்கே அடுத்த ரவுண்டுக்கு போயிடுவாங்க. இந்த போட்டியில் இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ஃபுட்பால் அணியுடைய கேப்டன் சுனில் செத்ரி அவர் தன்னுடைய 150வது மேட்சை ஆடியிருக்காரு. அவர் 50வது போட்டியிலையும் கோல் போட்டிருக்காரு, 100வது போட்டியிலையும் கோல் போட்டிருக்காரு. அண்டு நேற்று நடந்த போட்டியிலையும் அந்த 2-1 இந்தியா ஒரு கோல் போட்டுச்சுல, அது நமக்கு பெனால்ட்டி மூலமாக தான் கிடச்சிருக்கு. அந்த பெனால்ட்டியை வந்து இவர் தான் ஷூட் பண்ணியிருக்கிறாரு. எனியா அவர் 150 மேட்சஸ் ஆடினதுக்காக அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறோம். ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் உரிமம் பெற்ற முதல் இந்திய பெண் என்ற பெருமையை கேரள மாநிலத்தில் உள்ள திருச்சூர் மாவட்ட சாவக்காடு பகுதியைச் சார்ந்த ரேகா பெறுகிறார். வாழ்த்துக்கள் வீர பெண்மணி, அயன் லேடி, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன். ஏன் அவங்கள வந்து நாம் இவ்வளோ புகழ்கிறோம், இவ்வளோ வந்து பாராட்டுறோம்னா, அவங்கள ஏன் அவங்கள பார்த்து பிரமிக்கிறோம்னா, நான் சின்ன வயசுலேருந்து ஃபிஷர்மேன் ஏரியாலேயே வளர்ந்தவன். ஸ்கூல் டேஸ் எல்லாமே வந்து இப்போவும் வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் வந்து வலைக்கு உள்ளே போவேன். அந்த தொழிலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உயிரை பணையம் வச்சு பண்ணுற ஒரு கஷ்டமான ஒரு தொழில்.
காலையில் விடிய காலை ஒரு 1 மணிக்கு நீங்கள் கட்டுமரத்தை மோட்டாரெல்லாம் மாட்டி எடுத்துக்கிட்டு உள்ளே போகணும் கடலுக்குள்ளே. காலையில் அப்புறமா விடிய காலை ஒரு 7-8 மணிக்குள்ளே வலையெல்லாம் மீனெல்லாம் எடுத்துக்கிட்டு திரும்ப கரைக்கு வந்து அப்புறம் மீனை எடுத்து திரும்ப வலையெல்லாம் கிழிஞ்சிருந்துச்சுன்னா அதை தைச்சிட்டு அவங்களோட டே வந்து இப்படி தான் போகும். இந்த தொழிலை, அதாவது நான் பார்த்த வரைக்கும் இல்லை, நான் ஜென்ரலாக எங்கள் எல்லாருமே வந்து இந்த தொழிலை வந்து மேக்ஸிமமில் எப்பயுமே ஆண்கள் தான் இதை பண்ணுவாங்க. பெண்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு வந்து போன கணவரோ இல்லை தம்பியோ அண்ணனோ அப்பாவோ அவங்களாம் நல்ல முறையில் வந்து வீட்டுக்கு வந்து சேரணும்னு அவங்க வீட்டு தொழிலை செஞ்சுக்கிட்டு இப்போ மனதளவில் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிற இந்த நிலமையில ஒரு பெண் தன்னுடைய கணவருக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த உரிமையையும் பெற்று, அதாவது லைசன்ஸை வந்து ப்ராப்பராக அரசாங்கத்துக்கிட்டேருந்து வாங்கி அவங்க கடலுக்குள்ளே வலைக்கு போகிறாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய தைரியமான ஒரு செயல். ஸோ அதனால தான் அவங்களுக்கு நாங்கள் எங்கள் பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். முதல் முதல்ல இங்கேருந்து விண்வெளிக்கு போன பெண், இங்கேருந்து ஃப்ளைட் ஓட்டின முதல் பெண்மணி, பஸ் ஓட்டின முதல் பெண்மணி, அரசாங்கத்து முதல்வராக வந்த முதல் பெண்மணி, ஜனாதிபதியாக வந்த முதல் பெண்மணி, அந்த லிஸ்ட்டில் முதல் முறையாக மீன் பிடிக்க ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வர முதல் பெண்மணி என்கிற இந்த பட்டத்தை இவங்க வாங்குறனால ரேகா என்கிற அந்த அம்மாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.